துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
7ஆம் இடத்துல பொதுவாக குருஸ்தானம் உட்காரும்பொழுது நம்ம கல்யாணம் ஆகும்னு சொல்லுவோம். இப்போ என்ன 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை. உங்கள் ராசி லக்னத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு குரு போகிறார். குரு போய் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கார் அப்படின்னாவே ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சும்மா ஒரு பெரிய லைன் இருக்குது திருப்பதியில், ஒரு பெரிய லைன், 18 மணி நேரம் ஆகும் தரிசனம் பண்ணுறது. நீங்கள் அன்றைக்கி டேட்டு காலையில் தான் போகிறீங்க, போய் லைனில் நிற்பீங்க. அப்போ அடுத்த லைன் நீங்கள் உங்கள் முடித்து கோவிலில் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 18 மணி நேரம் ஆகும்னா, அங்கே வெளியே போகிறவங்க யாரோ ஒருத்தர் உங்களை பார்ப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களால் அவங்க ஏதாவது ஹெல்ப் உங்ககிட்ட வாங்கியிருக்கலாம். யாருன்னே தெரியாது. திடீர்னு வருவான், சுவாமி இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுவார். இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு டேரெக்டாக கொண்டு போய் முதல் தரிசனத்தில் முதல் லைனில் நிற்க வச்சு அந்த பெருமாளை சாட்சாத் கண்ணில் பார்த்து கண்ணிலேருந்து உங்களுக்கு தண்ணி வரும். இதெல்லாம் என் லைஃப்பில் நடக்கும்னு கூட தெரியாது சார், ஆனால் எனக்கு நடக்குது சார் அப்படிங்கிற மாதிரி தெய்வ அனுகிரகம். சுவாமி காட் is வாட்சிங் யூ. பெருமாள் அனுகிரகம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது பிரத்யக்ஷ ஸ்வரூபங்கிற மாதிரி தெய்வ அனுகிரகம் சூப்பராக இருக்குன்னு எப்போ கண்டுபிடிக்க முடியும்னா, நேரடியாக உங்கள் ராசி லக்னத்துக்கே குரு பார்வை விழுகுதுன்னா நீங்கள் தான் லைம் லைட்டில் இருப்பீங்க. நீங்கள் தான் நம்பர் 1. உங்கள் ஃபீல்டில் நீங்கள் தான் நம்பர் 1. உங்களுக்கு நடக்க வேண்டிய சகல விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். சகல விதமான அப்படிங்கக்கூடிய அர்த்தம் சின்ன ஒரே ஒரு வேர்டு, ஆனால் அதில் ஏகப்பட்ட உள்ளர்த்தங்கள் இருக்குது. உங்களுக்கு கல்யாணம் நடக்கணுமா நடக்கும், ஃபேமிலியில் கல்யாணம், குழந்தை பிராப்தம், வீட்டில் பெரிய மனுஷி ஆகிறது, உபநயனம் உங்கள் வீட்டில் நடக்கிறது, பீமரத்த சாந்தி நடக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நிறைய பேர் வண்டி வாங்கணுமா வாங்குவீங்க. நிறைய பேருக்கு வெளியூர் போகணுமா நடக்கும், இன்பச் சுற்றுலா போகணுமா நடக்கும், ஹனிமூன் போகணுமா நடக்கும், நல்ல பொண்ணு காதல் பண்ணி ஒரு நல்ல நமக்கு பிடிச்ச பொண்ணு கிடைக்கணுமா கிடைக்கும். ஆனால் உங்களுடைய சம்பிரதாயத்தின் பிரகாரம் உங்களுடைய ஜாதியிலேயே பொண்ணு கிடைக்கும். 9ஆம் இடத்துல எப்போல்லாம் வந்து குரு உட்காருதோ அந்த குரு உங்களுக்கு சுபத்துவமாக இருப்பார், நல்ல விஷயங்களை நிறையா செய்வார். அப்போ உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள், சில பேருக்கு தலைமை பதவிகள் கிடைக்கும், சில பேருக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும், நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய பிராப்தம் உண்டாகும், வெளியூர்லேருந்து வரன் வருவான், அது ரொம்ப சாதகமாக இருக்கும், மனசு சந்தோஷம் நிறையா இருக்கும். ஏன்னா ஹெல்த்தில் பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும், நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும், ஃபேமிலியில் உங்கள் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் உருவாகும், உங்களை பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிடணும், உங்கள் மேலே ஒரு மரியாதை கொடுக்கணும்னு தோணும். இது எல்லாமே இந்த குரு 9ஆம் இடத்துக்கு போய் உங்கள் நேரடி பார்வை பஞ்சமஸ்தானத்துடைய பார்வையாக கொடுக்கறதுனால ஒரு அதிர்ஷ்டம். 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை, சர்டிஃபிகேட் வரும், பேப்பரில் உங்கள் பேர் வரும். நிறைய பேர் யாரெல்லாம் பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் மேகசினில் உங்களுடைய பேப்பரில் அவர் மேகசினில் உங்கள் பேர் வரலாம், இல்லை உங்களுடைய நிறுவனத்துடைய பெயர் வரலாம். பெரிய ஒரு புரட்சியை பண்ணியிருக்கீங்க, பெரிய ஒரு எஜுகேஷ்னல் விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி பயங்கர பாராட்டுகள் கொடுக்கலாம். நிறைய பேர் அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நிவர்த்தி ஆகலாம். பக்கத்து ஊரில் புது பிரான்ச்சில் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். வெளியூர் போகக்கூடிய பிராப்தம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், தொழில் நிறுவனங்கள் அங்கீகாரம் பெறக்கூடிய பிராப்தம், சர்டிஃபிகேஷன் நடக்கக்கூடிய பிராப்தம், 1 2லாம் இல்லை.
ஏகப்பட்டது இருக்குது. இன்னொன்று பஞ்சமஸ்தானத்துக்கு நேரடி பார்வை, குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். குழந்தை பிறக்காமல் கஷ்டப்படுறீங்கன்னு வைங்க, இப்போ குழந்தை பிறக்கும், ரெட்டை குழந்தை பிறக்கும், ரெட்டையும் ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது ரெண்டுமே ஒரு விதத்தில் மாற்றம் கொடுக்கும். ஏன்னா ஒரு சில பேருக்கு பெண் குழந்தை பிறக்கும், ஒரு சில பேருடைய ஜெனட்டிக்ஸில் ஒய் குரோமோசோம் கம்மியாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு, ஐ மீன் லேடிஸ்க்கு நான் சொல்கிறேன், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ரெட்டை ஆண் குழந்தை பிறக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாமே ஜைகோட் ஃபார்மேஷன்னு சொல்லுவோம். அது ராகு குரு கன்ஜங்ஷன் இருக்கும்பொழுது எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக மாறிடும். பூர்வீக சொத்துக்கள், கும்பாபிஷேகங்கள், கோவில்கள், இதெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியாது. இதெல்லாம் எனக்கு தான் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன். மாபெரும் மேடைகளில் போய் நீங்கள் பேசுகிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பெரிய பெரிய மனுஷாலுடைய தொடர்பு கிடைக்கும். ரொம்ப பெரிய ஆளாக இருப்பார், ஆனால் அவங்களெல்லாம் பார்ப்போமே தெரியாது, ஆனால் இப்போ பார்க்குற மாதிரி நடக்கும். அந்த லைஃப் வந்து ஒரு கோல்டன் க்ரீம் லேயர்னு சொல்லுவோம், கேக் வாக், இதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய பிராப்தம். ஸோ குரு பெயர்ச்சி துலாம் ராசி நண்பர்களுக்கு சும்மா அடி துவம்சம் பண்ணுது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஃபேமிலியும் நல்லா இருக்கும், ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். உங்களை பற்றி ஒருத்தர் கூட தப்பாக பேச மாட்டாங்க. யாரை கேட்டாலும் சரி உங்களை தங்கம் தங்கம்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா மூணாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக மனசு தெளிவு வரும். மூணாம் இடம்னா கோள் சொல்லுதல். உங்களை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னு நீங்கள் உங்கள் பேரே தெரியாது, நீங்களே தெரியாமல் இருந்தாலும் உங்கள் பேர் சொன்னோன்னே அதோட பிம்பம் என் மனசில் படும். அந்த பிம்பமே கெட்டதாக படும். எப்போன்னா மூணாம் பார்வையாக குரு இல்லைன்னா. இப்போ உங்கள் பேர் சொன்னோன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நல்லவங்கன்னு ஒரு இமேஜ் பில்டப் ஆயிரும். இதுதான் உங்களுக்கு நடக்கும். அதனால் பொதுவாகவே நிறைய கம்யூனிகேஷன் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகும். வெளியூர் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய ஆர்டர்ஸ்லாம் இப்போ கன்ஃபார்ம் ஆகும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணுவீங்க. ஏகப்பட்ட அங்கீகாரம், கவர்மெண்ட்லேருந்து வர வேண்டிய எல்லா விஷயமும் நடக்கும். இது அதெல்லாம் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். காசு பணத்துக்கும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் வீடு வாங்குவாங்க, கிரகப்பிரவேசம் செய்வாங்க. வீட்டில் முன்னோர்கள் சொத்து பிரச்சனை இருந்ததுன்னா அதுலேருந்து கிளியர் ஆகி இப்போ வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள். யாரெல்லாம் ஜட்ஜ் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் ஜட்ஜாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த சிவில் சர்வீசஸ் பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் அதில் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 1100 சொச்ச சில்லற பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க, அதில் உங்கள் பேர் கண்டிப்பாக இருக்கும். மோஸ்ட்லி வெளியூரில் தான் போஸ்டிங் நடக்கும், உள்ளூரில் போஸ்டிங் வராது உங்களுக்கு. இதெல்லாம் லைட்டில் வந்து ஒரு தடவை தான் வரும் இந்த மாதிரி ஆப்ஷன். அது எல்லாமே கரெக்டாக கிரகங்கள் எல்லாமே அப்படி உட்காந்துருக்கு. சனியும் போய் கரெக்டாக 6ஆம் இடத்துல, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் குரு, இப்படி உட்காந்துருக்கும்பொழுது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்லவைகள் நீங்கள் வேணான்னு சொன்னாலும் நடக்கும். அந்தளவுக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்குமே தெய்வ அனுகிரகம் கட்டாட்சம் பிரம்மாண்டமாக இருக்குது. சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. ஸோ மெயின் விஷயம் என்னென்னா, அந்த 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை வருது அப்படின்னாவே உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதைகள் இந்நாள் வரைக்கும் மறுக்கப்பட்டிருக்கும், அதெல்லாம் இப்போ நடக்கும். ரெண்டாவது, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நிறைய கெட்ட பெயரை கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்புகள், செலவு கொடுத்துருக்கும், ஆனால் ஆடம்பர செலவாக இருக்கும், அதில் நீங்கள் யூஸ் பண்ண முடியாத செலவாக இருக்கும்.
உங்களுக்கு தான் அது, ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. சில பேர் வீடு வாங்குவாங்க, வீட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. சில பேர் வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க, ஆனால் வீட்டில் அங்கே இருக்க முடியாது. நல்ல நட்பு உருவாயிருக்கும், அது அப்படியே கன்வெர்ட் ஆகி கல்யாணமாக மாறாமல் இருக்கிறது. தேவையில்லாமல் நம்ம அந்த அலுவலகத்திலே சின்ன சின்ன பேர்லாம் நமக்கு எதார்த்தத்தில் பாதிப்பு கொடுத்துருக்கலாம், அவநம்பிக்கைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் நடந்திருக்கும். அந்த நெகட்டிவிட்டி டோட்டலாக ஓரங்கழிஞ்சு அடுத்தது பாக்கியஸ்தானத்தை குரு வரும்பொழுது எல்லாமே நல்லது நடக்கும். ஒன்று ரெண்டுலாம் இல்லை, எந்த கெட்ட பேர் வந்ததோ அது அப்படியே நல்ல பேராக மாறும். எந்த விஷயத்தில் நீங்கள் போய் பணத்தை கோட்டை விட்டீங்களோ அந்த பணத்தை வேறு ஒரு மூலியமாக உங்களுக்கு அந்த பணம் வரும். நம்பிக்கையே இல்லாத நிலைமைகள் இப்போ அந்த நம்பிக்கைங்கிறது உருவாகும். ஃபஸ்ட்டு விஷயம் ஆனஸ்டி, அந்த நாணயம், அதெல்லாம் இப்போ உங்களை பார்த்தோன்னா அவங்க நம்பிக்கை வந்துடும். ஏன்னா you respect the discipline, அதில் ஒரு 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 கண்ணியத்தன்மை இருக்குன்னு பார்த்தோன்னே உங்களை புரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லலாம். இது எல்லாருக்கும் நடக்குமானா நடக்காது. இப்போ டைம் பீரியட் உங்களுக்கு நல்லா இருக்கும், அதனால நடக்கும். எல்லாருமே உங்களுக்கு நட்பாக தான் பார்ப்பாங்க. ரொம்ப ஈஸியாக இலகுவாக எல்லாருடைய ஆக்சஸில் நீங்கள் இருப்பீங்க. பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இந்த டைம் பீரியட் வந்து தெய்வ அனுகிரகம் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதனால் மினிமம் 10 கல்யாணத்துக்கு போவீங்க அடுத்த வருஷம். 10 கல்யாணம் அந்தளவுக்கு உங்களுக்கும் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமாக இருக்குது.
துலாம் ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரக்காரங்க வராங்க. அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்?
அதான் முதல் விஷயம், சித்திர நட்சத்திரக்காரங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் நடக்கும். வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேருக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு ரிசர்ச் மாடியூலை நீங்கள் எடுத்து பண்ணி அது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். நிறைய பேருக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், பாராட்டு மழை குவியும், வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று உங்கள் வர்த்தகத்தை பரப்பக்கூடிய எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அமோகமாக இருக்குது. விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு சீட்டு கிடைக்கும். மெடிசின் சீட்டு, டாக்டர் சீட்டு, பசங்க போய் வெளியூரில் உட்காருது, வெளிநாட்டில் உட்காருது, ஏதாவது கேஸ்லாம் நடந்துட்டா கூட இப்போ சரியாயிடும். இப்போ யார் அந்த ஆள் பிரச்சனைக்குரிய ஆளுன்னு உடனே பார்க்குற மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி வந்துடும். இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். அதே மாதிரி கல்யாணம் அதிகமாக நடக்கக்கூடிய ராசிகளில் துலாம் ராசி நண்பர்கள், துலாம் லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்குனா நிறைய கல்யாணம் நடக்கும். நிறைய கல்யாணம்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கல்யாணம், உடனே நம்ம ஆளுக்கு வேறு மாதிரி திங்க் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அமோகமாக இருக்குது. எதுலேயுமே 1 2 கூட நல்லா இல்லைன்னு சொல்கிற மாதிரியே இல்லை, நிறைய நல்ல விஷயம் நடக்கும். என்ன பண்ணும்? 9ஆம் இடம்ங்கிறது அப்பா, 9ஆம் இடம்னா அப்பா பாட்டனார், 9ஆம் இடம்னா தொடை சம்பந்தப்பட்ட பகுதி. இதில் ஏதாவது ஒரு சின்ன நரவு வந்து பிசங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மறைமுகமான இடங்கள்ல சில பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா அப்பாவுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் விளையாடலாம். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கொடுக்காது, நல்லா இருப்பீங்க.
துலாம் ராசியினர் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்?
கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரக கட்டாட்சம் தேவை. அதனால் ஒரு முறையாவது மந்த்ராலயம் செல்லலாம். அங்கே போய் ஒரு நாள் தங்கியிருந்து காலையில் சுப்பிரபாத தரிசனம் சுவாமியை, ராகவேந்திர சுவாமியை பார்த்துட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நம்பிக்கையை உருவாக்கும், அதிர்ஷ்டத்தையும் சேர்த்து கொடுக்கும்.
எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க துலாம் ராசிக்கு?
அதாவது சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, ரெண்டும் சரி சமமாக 90-90% இருக்கிறதுலே ஹைலைட்.